Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கோயில்பாளையம் ஏரியாலேருந்து மேற்கு பகுதியில் வேணாலும் போய்க்கலாம். பொள்ளாச்சி டு பாலக்காடு ஹைவேலேருந்து வேணாலும் வந்துக்கலாங்க. ரெண்டு சைடு வர்ற மாதிரி ஒரு சென்டர் பிளேஸில் தான் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் கோயில்பாளையத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் வடக்கு வளையம் தாண்டி வந்து ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் நாங்கள் உங்களுக்கு வாங்கி தர போகிறோம். ஒரு ஏக்கர் எக்ஸாக்டாக இருக்குதுங்க. சொல்லும் விலை அறுபது லட்சம். உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம பேசி கொடுக்கலாமுங்க. மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரு தென்னந்தோப்பு, சொட்டு நீர் பாசனம், கூட்டு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்ஜெட் வந்து கம்மியாக முடிச்சு தர போகிறோங்க. ஏன்னா அறுபது ரூபா தான் சொல்கிறாங்க கம்மி ரேட்டு, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கி கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் மண்ணு தரத்தில் போகிற மாதிரி இருக்குங்க. மண்ணு தரத்தில் போகிற மாதிரி இருந்தாலும் லாரி கார் போகிற அளவுக்கு நல்ல வ வசதியான ரோடு ஃபேஸ் தானுங்க. நல்ல செம்மண் காடு பாருங்கள். இடைப்பட்ட இதில் வாழை வச்சுருக்காங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதினாலே தண்ணி சோர்ஸ்க்கு எப்போவுமே பிரச்சனை இல்லை. வாட்டர் சூப்பரான வாட்டர் சோர்ஸோடு இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் நம்ம ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம ஹோம் சர்வீஸுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள்.